எட்டாயிரம் கோடி ரூபாய் செலவுல ஐம்பத்தி ஐந்து உயர்மட்ட பாலங்கள், நாற்பத்தி எட்டு சுரங்கங்களோட மலைப்பகுதியில அமைக்கப்பட்டிருக்கு ரயில் பாதை. சாலை வழியாக ஏழிலிருந்து பத்து மணி நேரம் போகக்கூடிய பயண நேரம் இனி வெறும் ஒன்றரை மணி நேரம் தானாம். இந்த பொறியியல் அதிசயத்திற்கு பின்னாடி பக்கபலமா தமிழ் பொறியாளர்களும் இருந்திருக்காங்களாம். ரயில் போக்குவரத்து இல்லாம இருந்த நீண்ட நாள் கனவு இப்போ மிசோரம் மக்களுக்கு நினைவாக போகுது. இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்கள்ல கடைசி எல்லையில் இருக்கக்கூடிய மாநிலம்தான் மிசோரம். தொண்ணூத்தி ஒரு சதவீதம் காடுகளை கொண்ட மாநிலம் இது. ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்துக்கு அடுத்து மிசோரம் மாநிலத்துக்கும் ரயில் பாதை அமைக்கப்பட்டுட்டு வருது. சுமார் எட்டாயிரத்தி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவுல மிக பிரம்மாண்டமான முறையில இந்த ரயில் பாதையானது அமைக்கப்பட்டுட்டு வருது. இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தி ஐந்து உயரமான பாலங்களும் நாற்பத்தி எட்டு சுரங்க பாதைகளும் இருக்காம். அதுவும் சவால் நிறைந்த புதிய ரயில் பாதையா இது அமைக்கப்பட்டுட்டு வருது. இந்த பகுதியில இதே ரயில் பாதை அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாதையில பாத்தீங்கன்னா சாலை மார்க்கமா போனா ஏழுல இருந்து பத்து மணி நேரம் ஆகுமா. ஆனா ரயில் பாதை அமைக்கப்பட்டு ரயில் பயணம் செஞ்சா வெறும் ஒன்றரை மணி நேரத்திலேயே போய் சேர முடியுமாம். மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது இந்தியா பல்வேறு வகையில மாறுபட்டு இருக்கு. அது கலாச்சாரம், பண்பாடாகட்டும், மொழிகளாகட்டும், நிலப்பரப்பாகட்டும் எல்லாத்திலுமே வித்தியாசம் கொண்டதுதான் இந்தியா. அதுலயும் குறிப்பா இந்த வடகிழக்கு மாநிலங்கள் பாத்தீங்கன்னா இமயமலையில இருக்கு. இமயமலை அப்படின்றது காஷ்மீர்ல ஆரம்பிச்சு கீழே இருக்கக்கூடிய மிசோரம், அருணாச்சலம் பிரதேசம் வரைக்கும் நீளுது. இதுல வடகிழக்கு மாநிலங்கள்ல பெரிய அளவுல ரயில் போக்குவரத்து இப்போ வரைக்குமே கிடையாது. குறிப்பா மலைப்பகுதிகளை கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்கள்ல ரயில் பாதைகள் எட்டாத கனவாதான் இருந்துட்டு வருது. இந்த சூழலை தான் சில்சார்ல இருந்து பைராபி வரைக்கும் ரயில் பாதை அமைக்கக்கூடிய திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டப்பட்டுச்சு. இது பொதுமக்கள் மத்தியில மிகுந்த வரவேற்பை பெற்றிருந்துச்சு. சுதந்திரம் கிடைச்சு பல ஆண்டுகள் ஆகியுமே மிசோரம்னுடைய தலைநகர் ஐஸ்வால் ரயில் போக்குவரத்தோட இணைக்கப்படாம இருந்துச்சு. மிசோரம்னுடைய ஒரு பகுதியான பைராபி வரைக்கும் மட்டும்தான் ரயில் போக்குவரத்து இருந்துச்சு. இந்த சூழலை தான் அசாம் மாநிலம் சில்சார்ல இருந்து பைராபி வரையிலான இவ்வழித்தடம் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மே மாதம் பிரதமர் மோடியால தொடங்கி வைக்கப்பட்டிருந்துச்சு. இதை தொடர்ந்து ஐஸ்வால இணைக்கிறதுக்கான பாதை அமைக்கக்கூடிய பணிகளும் தொடங்கப்பட்டுச்சு. இந்த வழித்தடத்தினுடைய ரயில் பாதை சுமார் நூற்றி மூணு கிலோமீட்டர் தூரமா இருக்கு. ஆனா பெரும்பாலும் அசாம் மாநிலத்தினுடைய எல்லைக்குள்ளதான் இந்த வழித்தடமானது இருக்கு. இதுல வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு தான் மிசோரம் மாநிலத்துல ரயில் பாதை இருந்திருக்கு.
இந்த நிலையில தான் மிசோரம் மாநிலத்தினுடைய பைராபிலிருந்து சாய்ராங் இடையில ஐம்பத்தி ஒன்னு புள்ளி மூணு எட்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு புது ரயில் பாதை அமைச்சு மிசோரம் மாநிலத்தினுடைய தலைநகரான ஐஸ்வாலை இதுல இணைச்சு ரயில் போக்குவரத்து பட்டியல்ல அதை கொண்டு வர கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் அரசு திட்டமிட்டுச்சு. இதுல மிசோரமுடைய தலைநகர் ஐஸ்வாலுக்கு ரொம்பவே பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் தான் சாய்ராங். ஆனா கடும் சவால்கள் மற்றும் செலவுகள் காரணமா இது செயல்படுத்தப்படாம கைவிடப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிரதமர் மோடி அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா அதே ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினாரு. இந்த திட்டத்தை அமைக்கிறதுக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், மலைப்பாதையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கடந்து ரயில் பாதை அமைக்க ரயில்வே திட்டமிட்டுச்சு. அதன்படிதான் நில கையகப்படுத்தும் பணிகள் விறுவிறுப்பா நடந்துச்சு. அதுக்கப்புறம் கட்டுமான பணிகள் முழுவீச்சில் நடந்துச்சு. இந்த திட்டத்துக்கான ஐம்பத்தி ஒன்னு புள்ளி மூணு எட்டு கிலோமீட்டர் தூர ரயில் பாதையில ஐந்து ரயில் நிலையங்கள், பனிரெண்டு புள்ளி நான்கு எட்டு கிலோமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய மலைகளை குடைஞ்சு நாற்பத்தி எட்டு சுரங்கப்பாதைகள், ஐம்பத்தி ஐந்து உயரமான பாலங்கள், எண்பத்தி ஏழு சிறிய பாலங்கள், ஐந்து சாலை மேம்பாலங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. இதுக்காக சுமார் எட்டாயிரத்தி எழுபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவு செஞ்சு இந்த ரயில் பாதையை கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த ரயில் பாதையானது ஐஸ்வால அசாம்னுடைய சில்சார் நகரத்தோடையும் நாட்டினுடைய பிற பகுதிகளையும் இணைச்சிருக்கு. அதே போல இதுல பயண நேரமும் ரொம்பவே கம்மியாகிருக்கு. சாலை வழியா ஏழுல இருந்து பத்து மணி நேரம் ஆகக்கூடிய பயண நேரம் இதன் மூலமா ஒன்றரை மணி நேரமா குறைஞ்சிருக்கு. இந்த ரயில் பாதை திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செப்டம்பர் இரண்டு அல்லது மூன்றாவது வாரத்துல கொடியசைச்சு தொடங்கி வைக்க போறாராம். குறிப்பா இந்த கட்டுமான பணிகள்ல தமிழகத்தை சேர்ந்த நிறைய பொறியாளர்கள் ஈடுபட்டிருந்திருக்காங்களாம். சவாலான பகுதியில இந்த மாதிரியான ரயில் பாதை அமைக்கப்பட்டு வரலாற்று சாதனை படைக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.